உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வந்து சவுதி அரேபியாவில் இருக்கோம், அது எல்லாருக்கும் தெரியும். இந்த பதிவு எதுக்குன்னா, நம்ம இன்றைக்கி மீன் மார்க்கெட்டுக்கு போயிருந்தோம், மீன் வாங்கலாம்னு சொல்லிட்டு. அங்கே வந்து நமக்கு பிடிச்ச வெலை மீன் இருந்தது. ஒரு 2 கிலோ வாங்கினோம். வாங்கி பொரிக்கலாம், பொரித்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இதை பொரிச்சுக்கிட்டு இருக்கோம். யார் யாருக்கு வெலை மீன் பிடிக்கும், நம்ம ஊரில் வெலை மீன் இப்போ என்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சவுதி அரேபியாவில் வந்து வெலை மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 14 ரியாலு, 15 ரியாலுக்கு விற்கிது. அப்படின்னா அது வந்து இந்தியன் ருபீஸுக்கு 300 ரூவா, 350 ரூபா கிட்ட வந்துடுது. நம்ம சேனலை தொடர்ந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நான் உங்கள் சிஜே.